Mullaitivu முத்தையன்கட்டு என்ற இடத்துல இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போது இராணுவத்தினரால 32 வயதுடைய இளைஞன் கபில்ராஜ் என்று சொல்லப்படுகின்ற 7 மாத குழந்தையினுடைய தந்தை இராணுவத்தினால அடிச்சே கொல்லப்பட்டிருக்காருன்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுல 5 இராணுவத்தினரையும் போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவம் எதுக்காக நடந்திருக்குது, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலான விஷயத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா இந்த நியூஸ் வந்து ரெண்டு விதத்துல பார்க்க முடியும். ஒன்று, இராணுவத்தினர் வேணுமென்றே அடிச்சு கொலை செஞ்சிக்கான்னு கூட பார்க்க முடியும். அடுத்தது வந்து இராணுவத்தினர் முகாமுக்கு இவங்க என்னத்துக்காக போனவங்கன்னு சொல்லி தேட போனோம்னு சொன்னால் இது இராணுவத்தினர்ல பிழை இல்லைன்ற மாதிரி கூட இந்த நியூஸ் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு விதத்துல இந்த நியூஸ் எடுக்கலாம். ஸோ மக்கள் வந்து குழம்ப கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த வியாழக்கிழமை 7:30 மணி அளவுல இந்த முல்லைத்தீவுல இருக்கிற முத்தையன்கட்டு என்ற இடத்துல இருக்கிற ஒரு நபருக்கு, ஒரு இளைஞருக்கு வந்து கோல் வருது. முத்தையன்கட்டு இடது கரை என்ற இடத்துல இருக்கிற இந்த இராணுவ முகாம் வந்து அகற்றப்படுது. ஸோ இந்த இராணுவ முகாம் அகற்றப்படுறதால இந்த இராணுவ முகாமில் இவங்க பாவிச்சிருப்பாங்களே இராணுவத்தினர் இந்த தகரங்கள் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து நீங்க கலட்டி கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு இளைஞருக்கு கோல் வருது. இது வந்து வியாழக்கிழமை நைட்டு 7:30க்கு இந்த தொலைபேசி அழைப்பு வருது. ஸோ இந்த இளைஞர் என்ன செய்யறான்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 பேரை கூட்டி எடுத்துட்டு 5 பேரா இராணுவத்தினர் முகாமுக்கு போறாங்க. இரவு 7:30க்கு பிறகு இந்த நபர்கள் 5 பேரும் போறாங்க. இவங்க போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரமாரியா இராணுவத்தினர் தாக்குனதாக சொல்லப்படுது. இது பொதுமக்கள் சொல்லப்படுற விஷயத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 இராணுவ உறுப்பினர்கள் வந்து இந்த 5 நபர்களை சரமாரியா தாக்கியிருக்காங்க. இதில் 4 தப்பிச்சு போயிட்டாங்க. ஒரு நபர் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து இந்த இராணுவ முகாமுக்கு பின்புறமாக ஓடி காணாம போயிருக்கிறாரு. ஸோ இந்த பின்புறத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முத்தையன்கட்டுன்ற குளமும் வந்து இந்த இராணுவ முகாமுக்கு பின்னுக்கு தான் இருக்குது. ஸோ இப்படி வந்து காணாம போனதுல நாலு பேர் வந்து தப்பிச்சு ஓடினாங்களா, இதுல ஒருத்தர் வந்து ரொம்பவே அடி வாங்கி பாதிக்கப்பட்டிருந்தாரு. ஸோ இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இந்த தப்பிச்சு போன நபர் இருக்கிறார்ல, அந்த ஐவர்ல ஒரு ஆள் வந்து காணாம போயிருந்தாரு, தப்பிச்சு பின்பக்கமா ஓடினார் என்று சொல்லப்படுறது. ஸோ இவரை வந்து காணல. இவருடைய மனைவி வந்து அடுத்த நாளே, அதாவது இது வியாழக்கிழமை நடக்குது, வெள்ளிக்கிழமை வந்து அந்த மனைவியும் இன்னொரு நபரும் சேர்ந்து இராணுவத்தினுடைய அந்த முகாமுக்கு போறாங்க. இப்படி வந்து நீங்க வர சொல்லி, அதாவது இந்த இராணுவ முகாமில் தகரங்கள் அகற்றப்படுதுன்னு சொல்லி வந்திருந்தாங்க, நீங்க தாக்குதல் நடத்திருந்தீங்க, இதுல வந்து என்னுடைய கணவரை காணலன்னு சொல்லி அந்த மனைவியால ஒரு விஷயம் வந்து கேட்கப்படும் போது இராணுவத்தினர்ல ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார், நாங்க 2 பேரை தாக்குனோம், இதுல வந்து 2 பேர் ஓடிட்டாங்க, நீங்க தேடி கண்டுபிடிங்கன்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த நபர், இந்த காணாம போன வியாழக்கிழமையிலேருந்து காணாம போன நபர் இன்றை காலையில இந்த முத்தையன்கட்டு குளக்கரை அந்த கரையிலிருந்து இவருடைய சடலம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இவர் வியாழக்கிழமை காணாம போனதுல இருந்து வெள்ளியிலிருந்து இந்த குளக்கரை, இந்த குளக்கட்டு இல்லை எல்லா இடமுமே மக்கள் வந்து தேடி இருக்கிறாங்க, கிடைக்கல. ஆனால் சடலம் வந்து இன்று இந்த குளக்கரையிலிருந்து கிடைக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்குது. என்ன சொன்னால் இதுக்கு முதல் நாள்லாம் தேடும் போது இந்த சடலம் வந்து இங்கே கிடைக்கப்பெறல, யாரும் எந்த ஒரு நபருடைய சடலங்களும் இங்கே கிடைக்கப்பெறல. ஆனால் இன்றைக்கு எப்படி அந்த சடலம் திடீரென்று இங்கே வந்ததுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கேள்வி ஏற்பட்டிருக்குது. இதனால பொதுமக்கள் ரீதியில சொல்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த இராணுவத்தினர் தான் வச்சு வியாழக்கிழமையிலிருந்து இவரை காணல என்று சொல்லப்பட்டாலும் இராணுவத்தினர் முகாமுல வச்சு இவரை வந்து தாக்கி இவர் உயிரிழந்ததுக்கு பிறகு இவருடைய சடலத்தை இன்றைக்கு கொண்டு போட்டிருக்கிறாங்க என்று மக்களால சொல்லப்படுது. இன்னொரு சைட்ல பார்த்தோம்னு சொன்னால் இங்க ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பொதுமகனுக்கு வந்து முகாமு, அதாவது ராணுவ முகாம் வந்து அகற்றப்படுது, இங்க இருக்கிற தகரங்கள்லாம் கலட்டி கொண்டு போகலான்னு சொல்லி யாரு இந்த டைம்ல 7:30 இரவு 7:30 மணிக்கு கால் பண்ணது? பொது சாதாரணமாக இந்த இராணுவ முகாமுக்குள்ள ஒரு பொதுமக்கள் வந்து போகலாமான்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம். இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் இருக்கிற முகாமுக்கு அது இரவு நேரங்களில் ஒரு பொதுமக்கள் வந்து அல்லது ஒரு 5 நபர்கள் வந்து திடீரென்று போகும்போது இது இராணுவத்தினரை மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாகும். ஸோ அவங்க அதுக்குரிய ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதனால இராணுவத்தினர் பண்ணது சரி என்ற விஷயத்தை நான் மென்ஷன் பண்ணல. நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. நாம வந்து திடீரென்று ஒரு 5 நபர்கள் இராணுவத்தினர் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனையான ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்கன்றதுக்காக அவங்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யாராச்சும் ஒருத்தர் ஒரு நபர் வந்து ராங் நம்பர்ல இருந்து கால் பண்ணும்போது அல்லது ஒரு நபர் இந்த நபர் யார் கால் பண்ணிக்கான்ற விஷயத்தை வந்து கண்டறியணும். அதுக்கு பிறகுதான் இது இராணுவத்தினர் எடுத்து வர சொல்லி அடிச்சாங்களா அல்லது வந்து யாராச்சும் ஒருத்தர் ஜஸ்ட் இவங்களுக்கு சும்மா ஒரு கோலை பண்ணி இவங்களுக்கு பிரச்சனை உருவாக்குறதுக்காக பண்ண அந்த தொலைபேசி இவங்க இராணுவத்தினர் முகாமுக்குள்ள போன உடனே இவங்க இராணுவத்தினர் இந்த ஒரு விஷயத்தை சரியாக விசாரிக்காம திடீரென்று இரவு வேளையில வந்தவங்கன்னு சொல்லி தாக்குதலை நடத்தினாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொல்லு, தடி, கம்பி, கல்லுன்னு சொல்லி இப்படியான விஷயங்களால 20க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் 5 இளைஞர்கள் மேல தாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தி கட்டாயமே ஆராயணும். ஒரு இராணுவத்தினர் கேம்ப்ல ஒரு 5 நபர்கள், ஒரு சாதாரண பொதுமக்கள் 5 பேர் வாராங்கன்னு சொன்னா எடுத்த உடனே தாக்குதல் நடத்தலாமான்னு கேட்டீங்கன்னா அது முடியாது. ஸோ உண்மையிலே அவங்க அங்க அதுக்கு முதல் என்ன நடந்திருக்கேன்னு சொல்லி விசாரிக்கணும், இப்படியான விஷயத்தை வந்து பண்ணியிருக்கணும். இதுக்கிடையில இந்த தொலைபேசி அவங்களுக்கு அழைப்பு ஒன்று வந்திருந்தது இல்லையா வியாழக்கிழமை, இந்த தொலைபேசி மூலமாக தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இந்த தொலைபேசி அழைப்பை எடுத்தது யாரு, எதுக்காக வந்து இரவு வேளையிலே வர சொல்லணும்? ஸோ பொதுமக்கள் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாங்க, இரவு வேளையில வர சொல்றாங்கன்றதுக்கு நம்ம போறதே ஒரு ரொம்பவே ரோமான விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த இதுக்கு முதல் யுத்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செம்மணி விவகாரம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏகப்பட்ட வீடியோஸ் டெய்லி நம்ம அதை பார்க்குறோம். டெய்லி எலும்புகள் வந்து எமது உறவுகள் எலும்புகள் வந்து தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டு இருக்குது. ஒரு இராணுவ முகாமுக்குள்ள இப்படியான பிரச்சனை நடத்தப்பட்டு 100க்கும் மேற்பட்ட குழந்தை, கை குழந்தை என்று பாராமல் 100க்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் வந்து கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ வரைக்கும் நம்ம காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ எந்த நம்பிக்கையில் இராணுவ முகாமுக்கு பொதுமக்கள் நாங்கள் எப்படி போறது? ஸோ இந்த விஷயமெல்லாம் மறந்து நம்ம போறது, செயல்படுறது எப்படியான விஷயங்கள் தான் நம்ம பண்ற மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஸோ அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் இது சொல்லுவேன். ஸோ இப்படி ஒரு போனதால இப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று நடந்திருக்குது. இதுல ஒட்டுமொத்தமாக இராணுவத்தினர் பிள்ளைன்னு சொல்ல முடியல, ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் பிள்ளைன்னு சொல்ல முடியல. ஆனால் அந்த தொலைபேசி வந்து யார் எடுத்திருந்தாங்கன்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணுனா தான், அதை வந்து சர்ச் பண்ணா தான் உண்மையில் இங்கே என்ன விஷயங்கள் நடந்திருக்குன்னு நம்ம கண்டறிய முடியும். இதில் பார்த்தீங்கன்னா 5 இராணுவத்தினரை போலீசார் கைது பண்ணிட்டாங்கன்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்குது. ஆனால் யுத்த காலகட்டத்தில் நடந்த அதே விஷயம் மறுபடியும் தமிழர்கள் பிரதேசத்தில் இராணுவ முகாம்களுக்குள்ள இப்படியா நடக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அல்லது இனங்களுக்கு இடையில மறுபடியும் ஒரு பிரச்சனை உருவாக்குமான்ற ஒரு கேள்வி இப்ப எழும்பியிருக்குது. இராணுவத்தினர் ஒரு யுத்த பிரச்சனை இருக்கும்போது ஒரு பிரச்சனையை வந்து தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தாங்க, இதனால் இராணுவத்தால் நிறைய தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்ற விஷயம் வந்து மறைக்கப்பட்ட விஷயமா இருந்தாலும் அல்லது நாங்கள் மறந்து கொண்டு போற ஒரு விஷயமா நீங்க நினைச்சு கொண்டு இருந்தாலும் மறுபடியும் இப்போ யுத்தமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கோம் இல்லையா? இப்போ ஸோ அனுரகுமார திசாநாயக் அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் இது வந்து மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டான விஷயமா பார்க்கப்பட வேண்டியது. இதுல இந்த பிரச்சனைக்குரியவங்க தண்டனை, அவங்களுக்குரிய தண்டனைகள் வந்து கிடைக்க வேண்டும்ன்றதும் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் இந்த காலகட்டத்திலையும் தமிழர்கள் வந்து இராணுவ முகாம்களுக்குள்ள அடிக்கப்படுறது, கொல்லப்படுற விஷயங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுல நான் ஆரம்பத்துல சொன்ன இன்னொரு விஷயம் இருக்குது. இனங்களுக்கு இடையிலான ஒரு பிரச்சனை உருவாக்குறதுக்காகத்தான் தொலைபேசி அழைப்பு ஏற்பட்டதாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல உண்மையில என்ன நடந்துக்குன்னு சொல்லி போலீசார் விசாரணைகள்லாம் தெரிய வரும். இந்த தொலைபேசியை யார் எடுத்திருந்தாங்க, எதுக்காக அவங்க போயிருந்தாங்க, அந்த இராணுவ முகாமில் இவங்க போன டைம்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருந்தது, ஸோ இதை பற்றி விசாரணைகள் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இதுக்கான தீர்வு கிடைக்கப்பெறும். இதில் ரொம்பவே சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன இந்த கபில்ராஜ் இவருக்கு வந்து 32 வயது, இவர் ஒரு 7 மாத குழந்தையினுடைய தந்தை. ஸோ அந்த குழந்தை வந்து இப்போ தந்தை இல்லாத ஒரு குழந்தையாக ஒரு தாயுடைய வளர்ப்பில் மட்டும்தான் வளர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தால ஒரு இவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்குன்னு பாருங்க. ஒரு 7 மாத குழந்தைக்கு இன்றைக்கு தந்தை இல்லை. இதுதான் ஒரு சோகமான விஷயம். இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. நான் நிறைய வீடியோஸ் போடுறேன், நிறைய பேருக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வருது இல்லைன்னு சொல்றீங்க. அதுக்கு ஒரு ரீசன் கேட்டீங்கன்னா, நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸ் பார்க்கும்போதே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பெல் ஆல் ஐக்கன் வந்து கிளிக் வச்சுக்கொண்டா தான் உங்களுக்கு நான் போகிற வீடியோஸ் வந்து ஒன் டைமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை விட்டு நீங்கள் வீடியோஸை பார்த்து ஜஸ்ட் போனீங்கன்னு சொன்னால் எனி டைம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த விஷயத்தை நான் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது சம்மந்தப்பட்ட மேலதிகமான அப்டேட் வரும்போது நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.